வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நான் கல்கத்தாவில் பார்த்த சில சிறந்த மனிதர்களில் ஒருத்தர் மூனா நாராயணசாமி. அவர் பால்காட்டை சேர்ந்த தமிழர். மூனான்னு தான் நாங்கள் கூப்பிடுவோம். கல்கத்தாவில் வந்து தமிழுக்குன்னு இருக்கிற அமைப்பு, தமிழர்களுக்கு பல அமைப்பு இருக்குது. தமிழுக்குன்னு இருக்கிறது வந்து 2 அமைப்புகள் இருக்குது. ஒன்று வந்து பாரதி தமிழ்ச்சங்கம், அதான் முதல்ல ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் தமிழர்களுக்குன்னு சொல்லி ஒரு குணம், தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டுன்னு சொல்லுவாங்க. ஒத்துமையாக இருக்கக்கூடாது. அதனால் கொஞ்ச நாள் கழித்து கல்கத்தா தமிழ் மன்றம்னு இன்னொன்று ஆரம்பிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு அங்கே. இவர் ரெண்டுலேயும் இருந்தார். ஆனால் கல்கத்தா தமிழ் மன்றத்துக்கு முற்ற முழுக்க இவர் தான் பொறுப்பாளராக இருந்தார். அங்கே வந்து ஒரு தலைவர் இருப்பார், ஒரு துணைத் தலைவர் இருப்பார், செயலாளர் இருப்பார், பொருளாளர் இருப்பார். செயலாளராக மூணாக தான் இருப்பார். யார் வந்தாலும் தலைவர் வருவார் போவார், இவர் துணைத் தலைவர் வருவார் போவார், பொருளாளர் வருவார் போவார். ஆனால் செயலாளராக வந்து இவர் தான் இருப்பார். இவர் தான் எல்லாத்தையுமே நடத்துவார். ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி காலமாயிட்டார். எனக்கு வந்து 1987லேருந்து என்னுடைய இனிய நண்பராக வந்து இருந்தார். அவர் வந்து என்ன பண்ணுவார், இந்த சைக்ளோ ஸ்டைல் பேப்பரில் தான் ப்ரோக்ராம் அடிப்பார். இந்த நாங்கள் பழைய காலத்து பஞ்சாங்கம்னு அவர் வந்து கலாட்டா பண்ணுவோம். அதை தான் கடைசி வரைக்கும் வச்சுருந்தார். அந்த சைக்ளோ ஸ்டைல் தான் அனுப்புவார். இவர் போய் நின்ன உடனே, அவர் போய் கேட்ட உடனே டொனேஷன் டக்குன்னு கொடுப்பாங்க. அதிகமாக கேட்க மாட்டார். 5000 ரூபா, 2000 ரூபா, பெரும்பாலும் 1000 ரூபா 500 ரூபான்னு வாங்குவார். இப்போ குழந்தைங்களுக்கு வந்து பேச்சு போட்டியெல்லாம் நடத்தியிருப்பார். ரொம்ப திறமையானவர். அந்த பேச்சு போட்டி நடத்தி அதுக்கு வந்து இதில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து இது வச்சுருப்பார், கப்பு வச்சுருப்பார். ஒரு 30-40 கப்பு அந்த கட்டடத்தில் வந்து பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த கப்பு கடைசியில் தான் கொடுப்பார். பெற்றோர் அத்தனை பேர் வந்திருப்பாங்க. ஏன்னா கடைசியில் வந்து குழந்தைகள் கப்பை வாங்கணுங்கிறதுக்காக வேண்டி அல்லது ஷீல்டை வாங்கணுங்கிறதுக்காக வேண்டி ப்ரோக்ராம் முழுசாக கண்டிப்பாக உட்காந்துருப்பாங்க. ஆடியன்ஸை வந்து என்ஷூர் பண்ணிடுவார். ஆதி காலத்தில் எப்படியெல்லாம் சிரமப்பட்டு தமிழ் மன்றத்தை வளர்த்தேன்னு சொல்லி என்கிட்ட சொல்லுவார். போய் நிற்பாராம். போய் நின்று கம்பன் விழா எடுக்கிறேன்னு சொல்லி சொல்லுவாராம். கம்பன் விழா எடுக்கிறேன்னு கொஞ்சம் நன்கொடை வேணும்னு சொல்லி கேட்பாராம். உடனடியாக அவங்க வந்து கேட்பாங்களாம், போன இடத்துல பெரிய பெரிய பதவியில் இருந்தவங்க, இந்த கம்பெனிலாம் ப்ரைவேட் செக்டரில் இருந்தவங்க, ஒன்று கேட்பாங்க, who is Kamban அப்படின்னு சொல்லி கேட்பாங்களாம். கம்பன்னா யார் அப்படின்னு. இவர் வந்து ராமாயணம் எழுதினாரோன்னோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாராம். உடனே ராமாயணம் வால்மீகி தானே எழுதினான் அப்படின்னு மறுபடியும் கேட்பாங்களாம். இல்லை, அது தமிழில் வந்து கம்பர் எழுதினார், நல்ல சுவையாக எழுதப்பட்ட ஒரு இலக்கிய காவியம் அப்படிலாம் சொல்லி அதுக்கப்புறம் படம் இப்படியெல்லாம் நடனடையாக நடனடையாக கால் தேய நடந்து நடந்து தமிழை வளர்த்தவர் கல்கத்தாவில் வந்து. இவர் வந்து ஒரு தரம் வந்து லேனா தமிழ்வாணனை கூட்டி வரணும்னு சொல்லியிருந்தாங்க. தமிழ்வாணனுடைய பையன் வந்து பல இடங்களுக்கு போயிருக்கார். அவர் சொற்பொழிவு ஆற்றிருக்கார். கூப்பிட்டு வரணும் போது அவர்கிட்ட டெலிஃபோனில் பேச வேண்டியிருந்துச்சு. என்னுடைய அலுவலகம், நான் சிவில் சப்ளைஸ் கார்பரேஷனில் எம்டியாக இருந்தேன். ஃப்ரீ ஸ்கூல் ஸ்ட்ரீட்னு சொல்லி ஒரு ஸ்ட்ரீட் உண்டு கல்கத்தாவில்.
அந்த இதில் வந்து இருந்தேன் நான். அங்கே வந்தார். வந்து உள்ள வரலாமா? ரொம்ப பணிவாக நான் சொன்னேன், நீங்கள் எப்போ வேணாலும் வரலாமேன்னா. என்ன விஷயம் மூனா அப்படின்னு சொல்லி டீ கொடுத்துட்டு கேட்டேன். ஒரு ஃபோன் பண்ணிக்கணும், லேனா தமிழ்வாணன்ட்ட பேசணும், சென்னைக்கு பேசணும், அந்நேரம் மெட்ராஸ்னு சொல்லுவோம், மெட்ராஸ் பேசணும். ஏன் தாராளமாக பண்ணிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபோன் பண்ணி முடித்தோன்னே நான் கேட்டேன், என்ன மடி கனமாக இருக்குது அப்படின்னு. இல்லை, இந்த எல்லா இடத்துலையும் போய் டொனேஷன் வாங்கிட்டு வந்தேன். நான் கேட்டேன், இதுவும் வந்து தமிழ் மன்றத்துக்காக தானே நீங்கள் வந்து இந்த ஃபோன் பண்ண போகிறீங்க, அப்போ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பிசிஓலேருந்து இந்த ஃபோன் பண்ணியிருக்கலாம், இவ்வளோ தூரம் 1 கிலோமீட்டர் இந்த வேகாத வெயிலில் நடந்து வந்து என்னுடைய ஆஃபீஸில் வந்து உட்காந்து ஃபோன் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டது சொன்னார். ஐயோ, அது வந்து தமிழ் மன்றத்துக்குரிய பணம் இல்லையா, அதுக்குன்னு கொடுத்தது. இது நான் பேசும்போது கூட 2 நிமிஷம் அவற்றை தனிப்பட்ட உரையாடலும் நடத்துவேன், அதெல்லாம் வந்து அதுக்கு போயிடக்கூடாது, பில் போயிடக்கூடாது. எனக்கு பா ஜீவானந்தம் உடைய நினைவு வந்தது. பா ஜீவானந்தம் வந்து ஒரு தரம் ட்ரெயினில் போய்கிட்டு இருந்தாராம். ஒரு மூட்டை நிறைய சில்லறை வச்சுருந்தாராம். நண்பர்கிட்ட வந்து டீ வாங்கணும்ப்பா, போய் வாங்க, காசு இருக்கான்னு கேட்டாராம். அவர்கிட்ட ஜீவா என்ன இப்போ தான் போய் வாங்குதீங்க, காலனா அரைனா ஒரணான்னு சொல்லி கொடுத்தாங்க, அந்த பணமெல்லாம் இருக்குது, ஏன்னா ஒரணா ஒரு டீ 2 டீ வாங்குறதுக்கு நீங்கள் வந்து என்கிட்ட கேட்குறீங்க, இருக்குது என்கிட்ட, உங்கள்கிட்ட இல்லையானாராம். ஜீவா பதறி போய் சொன்னாராம், இல்லைப்பா அது கட்சி நிதியில் கொடுத்த பணம், ஏன் டீக்குன்னு சொல்லி அதை செலவழிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாராம். அது எனக்கு நினைவுக்கு வந்தது. மூணு அப்படிப்பட்ட ஒரு நேர்மையான மனிதர். ஒவ்வொரு வருஷமும் வந்து ஒவ்வொரு பைசாவுக்கும் கணக்கு காமிப்பார். அவர் தனக்குன்னு சொல்லிட்டு அதை தவிர தன்னுடைய பென்ஷன்லேருந்து டொனேஷன் கொடுப்பார், கொடுத்து தமிழ் மன்றத்தை வளர்த்தார். இப்படிப்பட்ட மனிதர்கள் இருப்பதனால தான் உலகம் நல்ல உலகமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று கூறி இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்னும் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.